ஈறுகளில் வந்து கோடு போட்டு பற்களில் வந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும், சுத்தமும் க்ளீன் ஆகாது. நம்ம பயன்படுத்துகிற டூத் ப்ரஷ்ஷே நம்மளுடைய வாய்க்கு எமனா அமையும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, ஆனால் அதான் உண்மை. ஒரு டூத் ப்ரஷ்ஷை எவ்வளோ நாள் பயன்படுத்தணும், எந்த அளவு வந்த உடனே பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டூத் ப்ரஷ்ஷை கடைசி பல்லு ப்ரஷ் தேயிற வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தவிர எப்பயுமே செய்யாதீங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு டூத் ப்ரஷ்ல ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் நீங்கள் உபயோகப்படுத்துறதுக்கான தன்மை இருக்கும். அந்த தன்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, டூத் ப்ரஷ்ஷோட மேல் பகுதியில் இருக்க முனைகள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் பயன்படுத்தணும். கொஞ்சம் வளைஞ்சிருச்சுனாலோ இல்லை சைடாக பிரிஞ்சிருச்சுனாலோ அந்த டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு டூத் ப்ரஷ்க்கு 30 நாள்ல இருந்து 40 நாள் வேலிடிட்டி வச்சுக்கலாம். எதுக்காக இவ்வளோ கம்மியாக சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, எது எதுக்கோ எவ்வளவோ செலவு பண்றீங்க, ஆனால் முக்கியமானது நம்மளுடைய பற்கள். இந்த பற்களை சுத்தம் பண்றதுக்காக பயன்படுத்துகிற டூத் ப்ரஷ்ல கெமிக்கல் வச்சு தான் நீங்க பயன்படுத்துறீங்க. கெமிக்கல் வச்ச உடனே இந்த கெமிக்கல் என்ன ஆகும்னா இதனுடைய தன்மையை வந்து மாற்ற ஆரம்பிக்கும். நம்ம ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை கழுவி நீங்க என்னதான் வச்சீங்கனாலும் இதனுடைய சென்டர் பேஜை இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா உள்ள அதுல அந்த பழைய டஸ்டெல்லாம் அதுக்குள்ள இருக்கும். இதை கண்டினியூவா நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது இதுல இருக்க அழுக்கும் சேர்ந்து நம்ம வைக்கிற கெமிக்கலும் சேர்ந்து நம்ம வயிற்றுக்குள்ள தான் போகும். உடல் உபாதைகளும் ஏற்படலாம். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பற்கள் வந்து கூடிய சீக்கிரத்துல விழுக ஆரம்பிச்சிடும், அப்படி இல்லைன்னா பூச்சி வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக 30ல இருந்து 40 நாள் வரைக்கும் தான் ஒரு டூத் ப்ரஷ்ஷை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இது வந்து ரொம்ப விலை அதிகம்லாம் கிடையாது. டூத் ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச விலைன்னு 100 ரூபா வரைக்கும் இருக்கு, 70 ரூபால இருக்கு, 30-40 ரூபால இருக்கு. இந்த மாதிரியான டூத் ப்ரஷ்ல எதை பயன்படுத்தலாம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். டூத் ப்ரஷ்ஷோட ப்ரெஷர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பா இருக்கணும், பட் அதனுடைய தன்மை பார்த்தீங்கன்னா மெல்லிசா இருக்கணும். என்னடா இப்படி சொல்றேன்னு கேட்காதீங்க. அதாவது தன்மைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நரம்பு வந்து ஈஸியா வளைஞ்சு கொடுக்குற தன்மை இருந்தால் தான் உங்களுடைய ப்ரெஸ் யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், உள்ள இருக்க டஸ்ட்டும் வெளியேறும். ரொம்ப ஹார்டா இருக்க ப்ரெஸ்ஸை ரேட்டு கம்மியா இருக்குன்னு நீங்க வாங்குனீங்கன்னா ஈறுகளில் வந்து கோடு போட்டு பற்கள்ல வந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும், சுத்தமும் க்ளீன் ஆகாது. ப்ரெஸ்ஸை வந்து நீங்க அப்படி அமுக்கும் போது உங்களுடைய சதைகளை வந்து இந்த கேப் இல்லாமல் நிரப்பணும். அந்த மாதிரியான ப்ரெஸ்களை வந்து பயன்படுத்துங்க. இந்த ப்ரெஸ்களை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் இதை மற்ற உபயோகத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த கொலுசுகளை வந்து க்ளீன் பண்றது, வாட்சை வந்து க்ளீன் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். பட் டூத் ப்ரஷ்ஷை கரெக்டாக 40 நாள் அதிகபட்சம் நீங்க மாத்திடுறது எவ்வளவோ நல்லது. டூத் ப்ரஷ்ல யூஸ் பண்ற டூத் பேஸ்ட் வந்து கெமிக்கல் தான். அதனால தான் நான் கெமிக்கல்னு திரும்ப திரும்ப சொல்றேன். டூத் ப்ரஷ் பயன்படுத்தும் போது டூத் ப்ரஷ்ல பேஸ்ட் மட்டும் தான் வச்சு பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் காலம் மாறினது. பழைய காலத்துல பாத்தீங்கன்னா கறி, உப்பு, செங்கத்தூள் இதை வச்சு பயன்படுத்தும் போதே நம்ம ஆட்களுடைய பற்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஆனா இவ்வளவு கெமிக்கல் வச்சு பயன்படுத்தியும் இப்ப இருக்க நிறைய பேருக்கு பற்கள் வந்து சீக்கிரமே வந்து விழுந்துருது. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்னா, கெமிக்கலை வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. டூத் ப்ரஷ்ல பேஸ்ட் வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஓரளவு கடுகளவு தான் வச்சு உபயோகப்படுத்தணும். ஆனால் நம்ம விளம்பரத்தில் காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்க இருந்து இது வரைக்கும் நேராக இழுப்பான் ஒரு இழு. இதை பார்த்து நம்ம ஆளுகள் என்ன பண்றாங்க, நெட்டா வச்சு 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 தேய்க்கிறது. அதுல நுரை மட்டும்தான் வருமே தவிர பல்லு வந்து க்ளீன் ஆகவே ஆகாது. ஸோ எப்பயுமே எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் லிமிட்டா வச்சு பயன்படுத்துங்க. ஸோ இதை தவிர வேற என்ன சிம்பிளான ட்ரிக்குன்னு கேட்டீங்கன்னா, கெமிக்கலும் இல்லாமல் பிளைனா ஒரு டைம் வீக்லி ஒன் டைம் பண்ணீங்கனாலே பல்லு வந்து பயங்கர பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ப்ரெஸ்ஸை மாத்திருங்க. நிறைய பேர் ப்ரெஸ்ஸை மாத்தாமையே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. எவ்வளவோ செலவு பண்றோம். 30 ரூபா வந்து 80 ரூபாக்குள்ள தான் ப்ரெஸ் நல்ல குவாலிட்டி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.